ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. sri kubeurn TV நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் 2024 ஆங்கில புத்தாண்டுக்கான பலாபலன்களை பார்க்க இருக்கின்றோம். ஓராண்டு 12 மாதங்களை அடங்கிய இந்த ஓராண்டுக்கு உங்களுடைய வாழ்க்கை நவகிரகங்களால் எவ்வாறு நகர்த்தப்பட போகின்றது என்பதை தாங்க நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த ஆண்டு பலன்கள் நவ கிரகங்கள் இருந்தாலும் முக்கிய 4 கிரகங்கள் வருட கிரகங்களின் அடிப்படையில் அவர்களின் நகர்வு சஞ்சாரத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுகின்றது அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த வகையிலே இந்த ஆண்டு சனி பகவான் ஆண்டு முழுக்கவும் கும்ப ராசிதனில் நிலைபெற இருக்கின்றார். அதனை அடுத்ததாக தற்பொழுதே பெயர்ச்சி பெற்ற ராகு கேதுக்கள் மீன ராசியில் ராகு பகவானும் கன்னி ராசியில் கேது பகவானும் இந்த ஆண்டினுடைய இறுதி வரையிலும் அந்தந்த ராசிகளிலேயே நிலைபெற இருக்கின்றார்கள். குரு பகவான் மட்டும் இந்த ஆண்டினுடைய முதல் 4 மாதம் ஏப்ரல் மாதம் வரையிலும் உங்களுக்கு மேச ராசியிலும், அதன் பிறகாக அடுத்த 8 மாதங்களுக்கு மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் ரிஷப ராசியிலிருந்து பெயர்வு, அதாவது மேச ராசியிலிருந்து பெயர்வு பெற்று ரிஷப ராசிக்குள்ளாகவும் நிலைபெற இருக்கின்றார். இப்போ இந்த 4 கிரகங்களினுடைய நிலைப்பாடுகள் அவற்றின் அடிப்படையில் எந்தெந்த ராசி நேயர்கள் எவ்வாறெல்லாம் அமையப் போகின்றீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நன்மைகள் நடைபெறப் போகின்றது, என்ன தீமைகள் நடைபெறப் போகின்றது, பரிகாரங்கள் தேவைப்பட்டால் என்ன பரிகாரம் செய்யலாம். அதாவது நம்மளுடைய வழக்கம் நன்மைக்கான இடங்கள் எங்கெல்லாம் நீங்கள் அதிக உழைப்பை செலுத்தி நன்மைகளை அதிக அளவு பெறலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அங்கெல்லாம் உங்களுடைய கவனங்களை குறைத்து கொண்டு வந்து தீமைகளை குறைத்து கொள்ளலாம், பரிகாரம்னு தேவைப்பட்டால் என்ன பரிகாரம், இந்த 3 படிநிலைகளின் அடிப்படையில் இந்த 2024 உங்களுடைய ராசிக்கு எவ்வாறு அமையப்பெறுகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மீனம் மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் அழகானவர்கள், ஆடம்பரமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, எந்த ஒரு விஷயத்தையும் தர்ம சிந்தனையின்பால் எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அறிவார்ந்து நீங்கள் பேசுனீங்கன்னா அப்படி உட்காருங்க தம்பி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ஒரு ரசனையோடு பேசுகிறீங்க, ஒரு ஆடம்பரமாக பேசுகிறீங்க, பிரம்மாண்டமாக பேசுகிறீங்கன்னா அப்புறம் சொல்லுங்கள் தம்பி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான கலா ரசனையும் பொருளாதாரத்தின் மீது ஒரு ஈர்ப்பும் தர்ம சிந்தனையும் உடைய நண்பர்கள் இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இவங்க பெரும்பாலுமே ரொம்ப மென்மையானவர்கள், நளினமானவர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்க நண்பர்களே, இங்கே என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் முழு 4 பாதம், அதனை அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தினுடைய முழு 4 பாதம். இந்த 9 நட்சத்திர பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த மீன ராசிக்குள்ளாக அடங்க பெற்றவர்கள் அப்படிங்கிறது அமைப்புங்க. சரி, இந்த மீன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் கோச்சாரம் இது 20% பலன்தான். இருந்தாலும் அது ஒரு நல்ல மாற்றத்தையோ அல்லது இறக்கத்தையோ கொடுக்கலாம். அந்த அமைப்பின் அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஆண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓப்பனாக சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவு சிறப்பான நல்ல ஆண்டு அப்படின்னு என்னால் சொல்ல முடியாதுங்க. அதிலும் குறிப்பாக ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது, அடுத்தடுத்து இரண்டாம் வீட்டிலிருந்து ஏப்ரலுக்கு பிறகு மூன்றாம் வீட்டுக்குள்ளாக குரு, 12ஆம் வீட்டில் சனி. இப்போ சொல்லுங்கள், ஒரு சில விஷயங்களில் நற்பலன்களை இது ஏற்படுத்தி கொடுக்கும். எது எதுக்கு? இடமாற்றத்திற்கு மிக சிறப்பான காலகட்டம். ஏதாவது மனை மாற்றம் அடைய போறீங்க, உத்தியோகத்தில் மாற்றம் அடைய போறீங்க அப்படின்னா அதுக்கு மிக மேன்மையான காலகட்டம், இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் விஷயம். ஏப்ரல் மாதம் வரையிலும் ஓரளவுக்கு நல்ல பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஏழரை சனி நடந்தாலும் ஜென்மத்தில் ராகு இருந்தாலும் ஏப்ரல் மாதம் வரைக்கும் நல்ல பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். அந்த பணப்புழக்கத்திற்கு மிக சிறப்பான காலகட்டம். ஏதாவது வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிக்கிறீங்க, ஏப்ரலுக்குள்ள முயற்சிங்க, கடுமையாக முயற்சிங்க, ஓரளவு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைச்சிரும். அதுக்கு மிக சிறப்பான காலகட்டம். திருமண அமைப்புகளுக்கு முயற்சிக்கிறீங்க, ஏப்ரல் வரைக்குமே திருமணத்திற்கான நல்ல பலமான அமைப்புகள் உண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதுவும் இல்லாமல் இந்த ஆண்டு முழுக்கவுமே கல்யாணத்துக்கான அமைப்பு இருக்குது, அதை தடை செய்யாது, பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக புத்திரபாகியம். உங்களுடைய ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி நடந்தால் இது கோச்சாரம் புத்திரபாகியத்தை தடை செய்யாது, கொஞ்சம் தாமதப்படுத்தலாம். ஆனால் புத்திரபாகியம் உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு இந்த வெளிநாடு அமைப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு இந்த வெளிநாடு வாய்ப்புகள், வெளிநாடு அமைப்புகள் எளிமையாக நன்றாக கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இதற்கு ஒரு மிக சிறப்பான காலகட்டம். நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு பொருளையோ சொத்தையோ விற்கணும்னு முயற்சிச்சுட்டு இருக்கீங்க, ஆனால் உங்கள் முயற்சி எல்லாம் வீண் முயற்சி ஆகுது, ஒன்றும் வித்த பாடில்லை அப்படின்னு சிரமப்படுறவங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நீங்கள் விற்க வேண்டிய சொத்துக்களை விற்பதற்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக விற்க முடியும். அது உங்களுக்கு எளிமையாகவும் அமைஞ்சிரும். அந்த வகையில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஆக இந்த மாதிரியான சில விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு நன்மைகளை வழங்குகின்ற ஒரு அமைப்புகளில் உண்டு. மற்றபடி பெரிய ஒரு அமைப்புகளில், ஒரு யோக அமைப்புகளில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் பெருசாக இந்த ஆண்டு இல்லை. குறிப்பாக ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு எல்லாவற்றிலுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைகின்றது. சரிங்க நண்பர்களே, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெருசாக நீட்டி முழக்கி ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் பலன் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஷார்ட்டாக ஒரு 4 நிமிஷத்தில் சொல்லி முடிக்கிறேன் அன்பு நண்பர்களே. ஏன்னா பெரிய ஏற்றத்திற்கான அமைப்புகள் இல்லை. முதல் விஷயம், அதிக செலவுகள் நடைபெறும்.
கட்டுக்கடங்காத செலவுகள் நடைபெறும். கூடுமானம் வரையிலும் ஏன் செலவு செய்கிறோம், எதுக்கு செலவு செய்கிறோம், இது பிரயோஜனமான செலவா, இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து செலவு செஞ்சீங்கன்னா ஓகே, முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நல தொந்தரவுகள் அதிகரிக்கும். அது நீங்கள் குழந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக இருந்தாலும் சரி, மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்க, கூடுமானம் வரையிலும் உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கணும். பருவநிலை மாற்றங்கள் பெறும்போது அதை தக்கவாறு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். இல்லைன்னா உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகள் வரும். தொந்தரவுகள் ஹெல்த்தில் வருகின்ற பொழுதே மருத்துவரை பார்த்துடணும். நம்ம இந்த மாத்திரை போட்டுக்கலாம், கடையில் வாங்கி அந்த மாத்திரை போட்டுக்கலாம் அப்படின்னு நீங்களா 2 ரூபா மாத்திரை, 5 ரூபா மாத்திரை, 5 ரூபா மாத்திரை வந்து 2 ரூபா மாத்திரையோட பவர் அதிகம், 2 நாளில் ஜுரம் சரியாக போயிடும் அப்படின்னு நீங்களா வாங்கி போட்டீங்கன்னா தொந்தரவுகள் அதிகமாயிரும். ஆக உடல் நிலையில் மிக மிக கவனம் தேவை. மருத்துவ செலவுக்கான காலகட்டம் இது. இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த காலகட்டம் பருவ வயது குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் அந்த தடம் மாற்றம் இதெல்லாம் பண்ணக்கூடாது, நமக்கு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஆனால் அதை எல்லாமே பண்ணுறதுக்கான வழிவகைகளை ஏற்படுத்தும். தனிமைகளில் குழந்தைகளை அனுமதிப்பது இந்த காலகட்டத்தில் வேண்டாம். மீனராசியில் பிறந்த குழந்தை குறிப்பாக ஒரு 15 வயசுக்கு நெருக்கமாக இருக்காங்க, இல்லை கல்லூரி படிப்பில் இருக்காங்க, ஸ்கூல் படிப்பில் இருக்காங்கன்னா பசங்க கொஞ்சம் தடம் மாறுவதற்கான தவறான பழக்க வழக்கங்களோ சேர்க்கைகளோ உள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் மிக அதிகம் நண்பர்களே. அதை மனசில் வச்சு பெற்றவர்கள் குழந்தைகளை உங்கள் கண்காணிப்பில் உங்கள் அட்டென்ஷனில் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. இல்லைன்னா அப்புறம் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதே போல் கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகளை அதிகரிக்கின்ற மிக கடுமையான பிரச்சனைகளை குடும்பம் சார்ந்து ஏற்படுத்துகின்ற ஒரு காலகட்டம் இது. ஆக கூடுமானம் வரையிலும் அன்பு நண்பர்களே, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள்ல வரும்பொழுது கொஞ்சம் அப்படியே அனுசரித்து நிதானிச்சு இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சில நெருக்கடியான சூழ்நிலைகளை ஏற்படுத்திட்டு ஏற்படுத்திட்டு தான் போகும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆக நன்மையாக ஏற்றுக்கொண்டு சின்ன பிரச்சனைகள் வரும்பொழுதும் விட்டு கொடுத்து போயிடணும். இல்லைன்னா அது டிவோர்ஸ் வரைக்கும் லீட் பண்ணி விட்டுரும். கவனமாக பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக தாங்க முடியும். சொல்கிற அளவுக்கு ஏற்றம் மிகுந்த ஒரு அமைப்பாக இல்லை. அதேபோல் தொழில் சார்ந்த அமைப்புகளில் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எதையாவது கொஞ்சம் இல்லீகலாக பண்ணுறதுக்கான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் தோன்றும். எப்படியாவது தொழிலை முன்னேற்றிடலாம், எப்படி வேணாலும் சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் சில குறுக்கு வழிகளை எல்லாம் கையாண்டு ஏதாவது ஒரு வகையில் போயிட்டு சிக்கலில் சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையாக போயிடும். ஆக கூடுமான முறையில் அதில் கவனமாக இருக்கணும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, தொழில், பொருளாதாரம், உடல்நிலை, குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் எல்லாவற்றிலும் கவனமாக இருங்கள். பெருசாக எதுக்கும் ஆசைப்படாதீங்க. பெருசாக ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தான் பெரிதாக எதுலையாவது போய் சிக்குவீங்க. பற்றுகளை குறைத்துக்குங்க. பற்றற்று இருக்கிறது இந்த காலகட்டத்தில் தலை சிறந்த பரிகாரம். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சில ஜென்மத்திலிருந்து ராகு விலகிறது அப்படி இப்படின்னு எதுவாக இருந்தாலும் அடுத்த ஒரு 3-4 வருடங்களுக்கு பெரிய வளர்ச்சி இல்லை. அப்போ தொழிலையும் பொருளாதாரத்திலையும் பெருசாக அகலக்கால் வைக்கிறது சிறப்பில்லை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். ஸோ எல்லாவற்றிலும் நிதானமாக இருங்கள். கால பைரவ பெருமானையோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை யாரையோ அந்த இஷ்ட தெய்வத்தை அப்படியே சரணாகதி அடைகிறதும் மிக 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 தலை சிறந்த பரிகாரம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.